திருவள்ளூர் மாவட்டம் மருத்துவக் கல்லூரி நுழைவாயில் பகுதியில் பழைய ஓய்வூதிய திட்டம் உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்றும் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பில் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் மருத்துவக் கல்லூரி நுழைவாயில் பகுதியில் பழைய ஓய்வூதிய திட்டம் உடனடியாக அமல்படுத்த வேண்டும் மற்றும் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பில் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இதில் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ராதாஸ், ஞானசேகரன், சே. பிரபாகரன், சி. காந்திமதிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு போராட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். இதில் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளரும் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளருமான ராதாஸ் கோரிக்கைகளை விளக்கி பேசினார். அப்போது பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்திட வேண்டும், இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு மற்றும் முதுநிலை அனைத்து நிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாட்டை நீக்க வேண்டும், டெட் தேர்வு ரத்து செய்திட வேண்டும், அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று ரத்து செய்திட வேண்டும், பகுதி நேர ஆசிரியர்கள் தொகுப்பூதிய மதிப்பூதிய நிலையில் வேலை செய்யும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இன்றைய வேலைநிறுத்த போராட்டத்தில் ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர்கள் சுமார் ஐந்து லட்சம் பேர் தமிழ்நாடு முழுக்க இந்த ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கு பெறுவார்கள் என்றும் தெரிவித்தார். பின்னர் இந்த போராட்டத்தின் முடிவுக்கு கொண்டு வர தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக கோரிக்கை ஏற்று அறிவிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை புதிய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை பழைய பென்ஷன் திட்டத்தை அனைவருக்கும் அமல்படுத்து, அனைவருக்கும் அமல்படுத்து, அனைவருக்கும் அமல்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, எம்எல்ஏக்கு பென்ஷனு எப்படி இங்கே ஏறுது? புழுவும் போடல, மண்ணும் போடல, எம்எல்ஏ பென்ஷன் மட்டும் சட்ட சபையில் ஏறுது. அரசு ஊழியர் ஆசிரியர்களின் பென்ஷன் மட்டும் என்னாச்சு? இளைஞர்களுக்கு காலி இடங்களில் வேலை கொடு, காலி இடங்களை நிரப்பிடுக. அரசு ஊழியர் ஆசிரியர்களை கால அவகாசம் வழங்காமல் துன்புறுத்தும் மத்திய அரசு ரத்து செய், ரத்து செய், எஸ் ஐ ஆர் ஐ ரத்து செய், நடத்திடு, நடத்திடு, கால அவகாசம் கொடுத்து இங்கு நடத்திடு, நடத்திடு. ஒன்றுபட்ட எங்கள் முன்னே அதிகாரங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள், போராட்டங்கள் இல்லாமல் யார் ஆட்டமும் செல்லாது, போராட்டங்கள் இல்லாமல் யார் ஆட்டமும் செல்லாது. இன மொழி பேதம் இல்லை, நாங்கள் எல்லாம் ஒரே வர்க்கம், இந்திய நாட்டின் உழைக்கும் வர்க்கம், உழைக்கும் வர்க்க போராட்டத்தில் அணி சேருங்கள், அணி சேருங்கள், அணி சேருங்கள் தோழர்களே. ஏன் தொகுப்பூதிய ஆசிரியர்களுக்கும் முறையான சம்பள விகிதம் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தல் கால வாக்குறுதியே ஜாக்டோ ஜியோ கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று, கலைந்திடு, கலைந்திடு, ஊதிய முரண்பாடு கலைந்திடு, வழங்கிடு, வழங்கிடு. சத்துணவு ஊழியர்களுக்கும் வருவாய் கிராம ஊழியர்களுக்கும்.
எப்படி நீட்டுக்கு வேண்டாம் என்று சொல்கின்ற முதல்வர் அவர்களே, டெட்டையும் வேண்டாம் என்று நீங்கள் தூக்கி எறிய வேண்டும் என்ற வேண்டுகோள் இங்கு நாங்கள் வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, இருநூத்தி நாற்பத்தி மூன்று அரசாணையை ரத்து செய்திட வேண்டும் என்றும், தொகுப்பூதிய மதிப்பூதியத்திலே தொகுப்பூதிய ஆசிரியர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அதே போன்று ஊராட்சி ஊழியர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் அத்தனை நிலையிலும் இன்று நெருக்கடிகளை கொடுத்து ஒரு கோரிக்கை கூட நிறைவேற்றிருக்காத பட்சத்தில் இந்த போராட்டம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக அழைத்து இந்த கோரிக்கை நிறைவேற்றிட வேண்டும். இல்லை என்றால் போராட்டம் தீவிரமடையும். மாநில ஜாக்டோ ஒருங்கிணைப்பாளர் சென்னையில் கூடி அடுத்த கட்ட போராட்டத்திற்கான வழிவகுப்பார்கள். தொடர்ந்து இந்த அச்சுறுத்தல் எல்லாம் மீண்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் பணிப்பதிவேட்டில் சிவப்பு மயல் பூசப்பட்டிருக்கிறது. அதுதான் எங்களுடைய தொழிற்சங்க இலக்கணம், தொழிற்சங்கத்துடைய வெகுமதி, இதெல்லாம் மீறி தான் நாங்கள் ஒரு சேதாரம் இல்லாமல் தங்கம் ஜொலிக்காது. எனவே ஊழியர்களுடைய சேதாரத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் கடந்த கால ஆட்சியுடைய சேதாரத்தை நீக்கியவர். எனவே இதையெல்லாம் நாங்கள் தாண்டி தான் இங்கே களத்துக்கு வந்திருக்கிறோம். அரசு அலுவலகங்கள் முழுக்க இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. ஏன் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது? நேற்று வரையில் சம்பளத்தை பெற்று லட்ச ரூபாய்க்கு ஊதியத்தில் ஒரு வங்கி கணக்கில் இருந்தவர் இன்று ரிட்டையர்ட் ஆகும் பொழுது அத்துக்கூலிகளாக, பெயிண்டராக, இப்படி தினக்கூலிகளாக சென்று கொண்டிருக்கிற அவல நிலை. கிட்டத்தட்ட இந்த ஊழியர்கள் இந்த ஆட்சிக்கு சக்கரம் என்று சொல்லக்கூடியவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் முதுகெலும்பு என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட முதுகெலும்பு உடைக்கப்பட்டு வெளியே தூக்கி எறியப்படுகிறார்கள். இந்த அநீதிக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். எனவே நாளைக்கு எங்களுக்கு பென்ஷனே இல்லாத பொழுது, இப்ப வேலை இல்லை என்று டெட்டு தேர்வு வைத்து வெளியே அனுப்புகின்ற பொழுது இந்த தாக்குதல் எல்லாம் எங்களுக்கு சாதாரணம் தான். இதையும் நாங்கள் எதிர்கொள்வோம். தேர்தலில் எஸ்ஐஆரை கொடுத்து ஒரு பயிற்சியே கொடுக்காத உடனே இறக்கி அவங்க தேர்தலினுடைய பணிகளை செய்கின்ற பொழுது பயிற்சியும் கொடுக்காம போயிட்டு கால அவகாசமும் தராம போய் செய்யும் பொழுது இது குறையில்லையா? இதற்கான தாமதம் இல்லையா? இதையெல்லாம் ஒன்றிய அரசுக்கு தெரியாதா? இது திட்டமிட்டு செய்கிறார்கள். இன்று ஒரு பயிற்சியும் இல்லை. கிட்டத்தட்ட எட்டரை ஒன்பது மணி வரையில் இன்னைக்கு குறிப்பா பெண் ஊழியர்கள் இந்த களத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தாசில்தார்களுக்கு தூக்கமே கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி. எனவே இதை ஓடி ஓடி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கால அவகாசத்தை தரணும். அது மட்டும் இல்லாம அவர்களுக்கான முறையான ஊதியத்தையும் தரணும், ஒரு மதிப்பூதியத்தை அதிகரித்து தரணும். இப்ப தேர்தல் நேரத்தில் இதை வேறு விதமாக பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். பீகார், மத்திய பிரதேசம் போன்று, உத்தரப்பிரதேசம் போன்று தமிழ்நாடு அல்ல. இது திராவிட ஆட்சிகள் இருக்கிற இடம், தந்தை பெரியார் இருக்கிற இடம், பேரறிஞர் அண்ணா இருக்கிற இடம், பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நிலையிலே இன்று கல்வி கூடமெல்லாம் கல்வி கற்றவர்கள் நிறைந்த இடம். எனவே படித்தவர்கள் இருக்கிற இடத்துல எந்த அத்துமீறலும் நடக்காது. எங்களுடைய கடமை நாங்கள் முறையாக செய்வோம். இப்ப நாங்கள் போராட்டத்தில் இறங்குறதுனால தான் எங்களுக்கான அகவிலைப்படி அறிவித்திருக்கிறார்.
மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தில் முடிவெடுப்போம்.
நீங்க பாருங்க, ஒருங்கிணை அகவிலைப்படி அறிவித்திருக்கிறார். அந்த போராட்ட வீச்சு தான். எனவே இதை இன்னைக்கு நாங்கள் இறங்கி இருக்கிறோம். நிச்சயமா அறிவிப்பாருன்னு நம்புகிறோம். இவர் தரவெல்லாம் யார் தருவாருன்னு எங்களுக்கு கிடையாதுன்ட்டார் போனவர். நாங்கள் போய் நோய் முடியாது, எங்கிட்ட சட்டி இருந்தால் தான் அகப்பையில் வரும், வெளில அனுப்பிட்டார். எனவே இவர் தரேன்னு சொல்லுகிறார். தரேன் தரேன்ட்டு எவ்வளோ நேரம் சொல்லுவார் தான் இன்னைக்கு ரோட்டுக்கு வந்திருக்கோம். இல்லை என்றால் தர வைப்போம்.
இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம்.
அவருக்கு புரிய வைக்க வேண்டியது இருக்கு. தலைமைச் செயலர் கூட ஒரு அறிக்கை விட்டார். என்ன சொன்னாரு? என்ன ஊதிய இழப்பு ஏற்படும். அவரு எஸ்ஐஆர் வந்தா என்ன சொல்றாரு? எஸ்ஐஆர் கலந்து கொள்ள என்ன சொன்னா உங்களுக்கு ஊதியம் பிரி- பிரிச்சுட்டு போ. அதை ஏன் அவர் தப்பிச்சுக்குது? இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் ஆச்சே. காலகாலமாக நடந்து கொண்டிருக்கிற விஷயம். இதையும் தாண்டி இதையும் தாண்டி இதை நம்ம புரிந்து கொள்வதல்ல, மற்றவர்கள் புரிய வைக்க வேண்டியிருக்கு, மற்ற நண்பர்களுக்கு புரிந்து சொல்ல வேண்டியது இருக்கு. அடுத்தடுத்து பென்ஷன் போராட்டம் இதோடு இருக்கக்கூடாது. அடுத்த கட்டம் நடக்கிற போராட்டங்களிலே வெகுவாக கலந்துக்கணும்.
செயலாளர் முரளிதரன் சார் அவர்கள். நம்மளுடைய பிளான் வந்து ஒரு மணிக்குள்ளே முடிக்கணும். ஸோ அனைத்து சங்கங்களும் பேச வேண்டியுள்ளதால் ரத்தின சுருக்கமாக.
துறைவாரி சங்கங்களை சார்ந்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் திரளாக கூடியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கும் நான் சார்ந்த மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சந்திக்கக்கூடிய ஒரு களம். இந்த களத்திலே எது வேணாலும் துணிவோடு வந்திருக்கக்கூடிய உங்களை தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல்வராக பணியில் சேர்ந்த நாள் முதல் இரண்டாயிரத்தி மூணு ஒரே ஒரு வருடம் தான் தொண்ணூறு மேல்நிலை பள்ளிகள்ல முப்பது மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் இங்க இருக்காங்க. இன்னைக்கு நீங்க கூகுள் ஷீட்ல பாருங்க, இந்த கூகுள் ஷீட்ல அந்த முப்பது தலைமை ஆசிரியர்கள் அந்த பள்ளியில் இருந்தா அதிகமான ஆசிரியர்கள் வந்திருக்காங்க. வெற்றி ஆரம்பித்து விட்டது. போராட நீங்கள் தயாராக இருங்கள். எப்போதும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் ஜாக்டோ ஜியோவுடன் இணைந்து உங்களோடு தோள் கொடுக்கும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி. அடுத்ததாக செம்மல் தோழர் கு இளங்கோவன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜாக்டோ ஜியோவுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் தோழர் மணிகண்டன் அவர்களே, பாலசுந்தரம் அவர்களே, ஷேக் கபூர் அவர்களே, ராஜாஜி அவர்களே, கணேசன் அவர்களே. ஏன் சொன்ன எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு போராட்டம், எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜாக்டோ ஜியோ என்ற அமைப்பு எண்பத்தி எட்டிலே உருவாக்கப்பட்டு ஒரு மாத காலம் வேலை நிறுத்த போராட்டம், ஒரு மாத கால வேலை நிறுத்த போராட்டத்திலே வைக்கப்பட்ட.